அப்புறமேட்டு சொன்னா அர்ஜுனா லோயர் வந்து அவரே தூக்கி உள்ள போட்டாங்க சரியா நாளைக்கு என்னையும் தூக்கி உள்ள போடலாம் ஏதாவது அந்த பிரச்சனையும் இல்ல ஏற்கனவே நான் உள்ள போயிட்டு தான் வந்திருக்கேன் எந்த பிரச்சனையும் இல்ல இப்போ என்ன காரணம்னு சொன்னா இப்ப தாயின் செய்தி உறந்திருக்கு இந்த மன்னார் கோட்டுவீட்ல எந்த ஒரு எந்த வித இதுவும் இல்ல மன்னார் கோட்டுவீட்டில் இந்த வித இதுவும் இல்ல இப்ப சொல்லுவாங்க குடிச்சு போட்டு இருக்காங்க நான் நைட்ல குடிச்சேன் நான் ஒரு நான் தொழில் செய்கிறான் எனக்கு ரெண்டுக்கு மூணு வாடி இருக்கு எத்தனை தொழில் இருக்கு எனக்கு ശരിയാ അത് വേറെ വിഷയം എല്ലാം കെട്ടോ എല്ലാ ഇത് തുടങ്ങി தொடர்ந்துச்சு மன்னாரஸ்பிட்டல்ல சரியான மருத்துவ ஒன்றும் ஒன்றும் இல்ல ஒரே சாகுரரும் ஒரே சீன நானே சொல்ற ஒரு விஷயம் எந்த எந்த வைப்புக்கு ஆயுதம் எடுத்தாங்க இந்த சரியான ஒரு இது ஒன்றும் இல்ல சீசர் பண்ற சீசர் பண்ற சீசர் மூன்று பிள்ளைக்கு மேல பிறகு என்ன காரணம்னு என்று சொன்னா எல்லா காசை வந்து போட்டு மூன்று பிள்ளைக்கு மேல சீசர் தான் சீசர் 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 இந்த கொஸ்பிட்டல் இந்த ரசிகும் இல்ல நேசா இருந்தாலும் டாக்டரா இருந்தாலும் கங்கானியா இருந்தாலும் மிட்பை வாரு நாள் எவருக்குமே சும்மா எனக்கு நாய் கடித்தது ஊசி நாலு நாளில் என் ஊசி மு ஊசி முடிச்சிடலாம் எது ஆதாரம் என்ன பேர் நாய் கடிச்சதுக்கு நாலு நாளுக்கு ஊசி போட்டு முடிக்கலுமா முடிக்கல இந்த கோஸ்பிட்டலில் இருக்கிறீவா இது எந்த இதுவும் இல்ல இந்த ஹாஸ்பிட்டல் தேவை இந்த ஹாஸ்பிட்டல் ரிக்கார்டு ஆனா இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நான் பேரையே சொல்கிறேன் பேரையும் நான் பைரேனு சொல்றேன் டெய்லி டாக்டர்

நடக்கம் இந்த கொஞ்சம்